என்னுடைய லைஃப்பில் வரலைன்னா நிச்சயமாக நான் அந்த நடிகையை காதலிச்சிருப்பேன் அப்படின்னு சுந்தர்சி அவர்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு. அந்த விஷயம் இப்போ ரொம்பவே ரசிகர்களிடையே வந்து வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. காமெடி படங்களை எடுக்கிறதுல கில்லாடி இயக்குனராக வலம் வரக்கூடிய சுந்தர்சி தமிழில் உள்ளத்தை அள்ளித்தா, அருணாச்சலம், அன்பே சிவம், வின்னர், கலகலப்பு, அரண்மனைன்னு பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறாரு. கடந்த சில ஆண்டுகளாக இவர் இயக்கத்தில் வெளிவந்த அரண்மனை 3 மற்றும் காஃபி வித் காதல் போன்ற படங்கள் படுதோல்வி சந்தித்த நிலையில அரண்மனை 4 படம் மூலம் தரமான கம்பேக் கொடுத்திருந்தாரு. அரண்மனை 4 படத்துக்கு பின்னர் சுந்தர்சி இயக்கத்தில் கேங்கஸ் என்ற திரைப்படம் உருவாகி வந்திருக்கு. சுந்தர்சி ஹீரோவாகவும் நடிச்சிருக்கிறாரு. நகைச்சுவை நடிகர் வடிவேலுவும் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் முடிஞ்சு ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. சுந்தர்சியின் மனைவி குஷ்பு தான் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த ஆண்டு திரைக்கு வர இருக்கிறதாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்றொரு படமும் அவருடைய கைவசம் இருக்குதான். அதற்கப்புறம் மூக்குத்தி அம்மன் 2 இந்த படத்தில் முதல் பாகம் நயன்தாரா நடிப்பில் RJ Balaji இயக்கத்தில் வெளியாகி ஹிட்டாச்சு. இரண்டாம் பாகத்தை இயக்க சுந்தர்சி கமிட் ஆகி இருக்கிறாரு. இதிலும் நயன்தாரா தான் ஹீரோயினாக நடிக்க இருக்கிறாங்க. இந்த படத்தை வேல்ஸ் பிலிம் நிறுவனம் தயாரிக்குது. இந்த படத்தின் படப்பிடிப்பு இந்த ஆண்டு தொடங்க இருக்குது அப்படின்னும், மேலும் கலகலப்பு படத்தின் மூன்றாம் பாகத்தை எடுக்கும் சுந்தர்சி திட்டமிட்டிருக்கார். இந்த நிலையில இயக்குனர் சுந்தர்சி தனக்கு ஒரு நடிகை மீது கிரஷ் இருந்தது அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருக்கிறாரு. அவங்க வேற யாரும் கிடையாது, சௌந்தர்யா தான். ஒருவேளை குஷ்புவை நான் வாழ்க்கையில சந்திக்காம இருந்திருந்தா அவங்கள்ட்ட வந்து நான் போய் ப்ரப்போஸ் பண்ணியிருப்பேன். அவங்க ரொம்ப நல்ல கேரக்டர், இப்படி ஒரு நல்ல பெண்ணை பார்ப்பது ரொம்பவே அரிது. அவருடைய அண்ணன் அபர் அவங்கள விட்டு ஒரு செகண்ட் கூட நகர மாட்டார். அதனால தான் சாகும்போது கூட இரண்டு பேரும் ஒன்றா செத்து போயிட்டாங்க. அவங்களுடைய இறப்பு ரொம்ப துரதிருஷ்டவசமானதுன்னு சுந்தர்சி அவர்கள் உருக்கமாக தெரிவிச்சிருந்தாரு. ஒரு புறம் இருக்க பிரபல நடிகையான கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நாங்கள் வீட்டை விட்டு ஓடிப்போம்னு நினைச்சோம் அப்படின்னு தன்னுடைய காதல் குறித்து மனம் திறந்து பேசியிருக்காங்க. கடந்த வருடம் கோவாவில் இவங்களுடைய திருமணம் வந்து ரொம்பவே சிம்பிளாக நடந்தது. ரொம்ப சொந்தங்கள் மட்டுமே சூழ திருமணம் நடந்தது. திருமணத்தை முடிச்ச கையோடு கனிமூனுக்கு போவாங்கன்னு பார்த்தா பேபி ஜான் படத்தினுடைய ப்ரொமோஷனில் ரொம்பவே மும்முரமாக ஈடுபட்டிருந்தாங்க. தயாரிப்பாளர் சுரேஷ் மற்றும் நடிகை மேனகாவுக்கு பிறந்த கீர்த்தி சுரேஷ் தமிழில் இது என்ன மாயம் படத்தின் மூலமாக ஹீரோயினாக அறிமுகமானாங்க. தெலுங்குலையுமே ரொம்ப பிஸியான நடிகையாக இருந்தாங்க. பல படங்களை தொடர்ந்து நடிச்சு வந்துட்டே இருந்தாங்க. ஹிந்தியிலையுமே கீர்த்தி சுரேஷ் அவர்கள் இப்போ வந்து பார்த்தோன்னா அறிமுகமாக இருந்தாங்க. இப்படி இருக்கிற நிலையில சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் நாங்கள் இரண்டு பேரும் முதல் முறையாக ஆர்குட்டில் தான் பேச ஆரம்பித்தோம். ஒரு மாதம் பேசியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். பிறகு ரெஸ்டாரண்ட் ஒன்றில் முதல்ல சந்தித்தோம். நான் எனது குடும்பத்துடன் இருந்ததால் ஆண்டனிடம் பேசலை. பிறகு ஒரு நாள் உனக்கு தைரியம் இருந்தால் எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணுன்னு சொல்லிட்டேன். 2010ஆம் ஆண்டு என்னிடம் வந்து அவர் காதலை சொல்லிட்டார். 2016 தீவிரமாக காதலிக்க ஆரம்பித்தோம். அந்த சமயத்தில் எனக்கு கொடுத்த மோதிரத்தை இன்ன வரைக்கும் நான் கலட்டலை. அது என்னுடைய திருமணத்திலும் இருந்துச்சு. நாங்கள் முதல்ல வீட்டை விட்டு ஓடி போக நினைச்சோம். நான் 12வது படித்த போது அவர் கத்தாரில் வேலை பார்த்துட்டு இருந்தார். 6 வருடங்கள் நாங்கள் தூரமாக இருந்தே காதலிச்சு வந்தோம். எங்களை ரொம்பவே நெருக்கமாக்கியது அப்படின்னா அது கொரோனா காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வைரலாகி வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.